Hello friends, welcome to Dindigul Sister. நம்ம இன்றைக்கி நாட்டுக்கோழி குழம்பு எப்படி வைக்கிறதுன்ற பார்க்கலாம். ஒரு கடாயில் வந்துட்டு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லா ஒரு குழி கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் சீரகம், ஒன்றரை ஸ்பூன் மிளகு ப்ளஸ் இஞ்சி பூண்டு வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு நிறையா போடுங்க. இஞ்சி வந்து கா பூண்டோட பகுதியாக இருந்தால் போதும். வெங்காயம் போட்டுட்டு நாலு தக்காளி வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதை ஆற வச்சு எடுத்து வந்துடலாம். அதுக்கிடையில் வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க நாட்டுக்கோழியை வந்துட்டு வேணாம் நாட்டுக்கோழியை வந்துட்டு நல்லா வந்துட்டு கழுவி எடுத்துக்கலாம் நம்ம. அதில் வந்துட்டு நான் இது வந்து முட்டைக்கோழின்னு சொல்லுவாங்களா, ஸோ இது வந்து உள்ளே இருந்துச்சு அந்த முட்டை, இதையும் சேர்த்தே போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை ஒரு குக்கரில் வந்துட்டு நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் விட்டுருக்கேன் நான். அந்த இதில் வந்துட்டு சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் வந்துட்டு பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் போட்டு தாளிச்சிட்டு, தாளிச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க நாட்டுக்கோழியை எடுத்து போட்டு நல்லா ஒரு வதக்க அந்த எண்ணெயிலேயே வதக்கிடணும். அதுக்கப்புறமேலு மஞ்சத்தூள் வந்துட்டு கால் ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் வந்து மூன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏன் நான் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட சொல்கிறேன்னா, நான் வந்து காரம் கம்மியாக வேணுன்றதுக்காண்டி போட்டேன் நான். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கூட கூட மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஆனால் ஆல்ரெடி நம்ம மிளகு போட்டிருக்கோம், அதுலேயும் காட்டம் இருக்கும், இஞ்சி பூண்டுலேயும் கொஞ்சம் காட்டம் இருக்கும். அப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு அதை நல்லா ஒரு ரெண்டு கலரு கிளறிக்கலாம் நம்ம. நல்லா கிளறினதுக்கு அப்புறமேலு அதில் வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதுகளையும் போட்டு கருவேப்பிலையும் போட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கிடலாம். வதக்குனதுக்கப்புறம் தண்ணி வந்துட்டு நான் நிறையவே விடுவேன். ஏன்னா நாட்டுக்கோழி குழம்பு வந்து எப்போயுமே தண்ணியாக தான் இருக்கணும். ஸோ நிறைய நான் தண்ணி விட்டுருக்கேன் நான். அதாவது ஒரு குக்கர் பெரிய அந்த குக்கரில் பகுதி முக்கால் அதுக்கு வந்துட்டு நான் தண்ணி விட்டுருக்கேன். நம்மளுடைய ஒரு ஆறு விசில் விட்டு எடுத்து வச்சுட்டேன். நம்மளுடைய நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஏன் தண்ணியாக வைக்க சொன்னால் நம்ம கிளாஸ்லேயும் இதில் குடிச்சிக்கலாங்க. ஸோ thank you for வாட்சிங்.